அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. மனித வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம உத்தரவாதமாக சொல்ல முடியாது. நமக்கு எது கண்டு கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நமக்கு எது கிடைக்கும்,
எது கிடைக்கும், எது
வேகமாக வேகமாக கிடைக்காது, சுலோவாக கிடைக்கும், இது கிடைக்கவே கிடைக்கும், அதற்கு போராடணும் அப்படிங்கிற ஒரு விதிகள்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கு.
இருக்கு.
அந்த வகையில் இதற்கு முக்கியமானது பாதசாரம். இந்த பாதசாரத்துல என்ன சொல்றேன்னா, மொத்தம் நட்சத்திரங்கள் தான். பாதசாரம் என்பது நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்தில் என்ன கிரகம் உட்கார்ந்திருக்கிறது, என்ன நட்சத்திரத்தில் என்ன கிரகம் உட்கார்ந்திருக்கிறது, அந்த கிரகம் உட்கார்ந்திருக்கிறதோடைய அமைப்பு நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ப வருஷப்படுத்திடலாம். அப்ப சூரியன் அப்படின்னா அரசு அனுகூலம். சூரியன்னா அரசு அனுகூலம். தந்தையோடைய வழி சொத்து, தாத்தா வழி சொத்து, அதுல உள்ள ஹெரிட்டேஜ், இன்னார் வீட்டு பிள்ளை இன்னாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேம், இது சூரியன். சூரியன் காரிய அரசு அனுகூலம் பிளஸ் சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து, பேர், புகழ். இது சூரியனுடைய காரத்துவம். சந்திரனுடைய காரத்துவம் அப்படின்னு சொல்லி வரும்போது, சந்திரன் அப்படின்னு சொல்லி வரும்போது மனம். இந்த உலகத்துல மனம் மட்டும் எப்பயுமே சிரிச்ச முகத்தோடு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுப்பது யார் என்று சொன்னால் யாருன்னா சந்திரன் தான். உலகத்தில் சந்திரன் தன்னுடைய சுய நட்சத்திரத்துல உட்கார்ந்திருக்கும். அந்த சுய நட்சத்திரத்துல சந்திரன் உட்கார்ந்திருப்பது யாருக்கு கிடைக்கும்? ஒண்ணு ரோகிணியில பிறக்கணும், இல்லைன்னா அஸ்தத்துல பிறக்கணும், அல்லது திருவோணத்துல பிறக்கணும். இவர்கள் கொஞ்சம், ஏன்னா சந்திரனே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிற ஒரு தன்மை, அந்த ஒரு அமைப்பை கொடுக்கும். கொஞ்சம் அவர்களிடம் சந்திரன் அந்த ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் போய் நீங்க பழகுனீங்கன்னா கண்டிப்பா தாய்மை உணர்வை கண்டிப்பாக கொடுப்பார்கள்.
தாய்மை உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா தாய் தானே, சந்திரனாலே தாய்னாலே அந்த தாய்மை உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி சந்திரன். செவ்வாய் அப்படின்னு சொல்லி வரும்போது நிலம் பூமி. செவ்வாய் என்பது நிலம் பூமி பிளஸ் சகோதர உறவுகள். அப்ப டைரக்டா செவ்வாய் வந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருப்பது பெரிய யோகமானது. அவர்களுக்கு அந்த வலிமையான ஒரு சக்தி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து ஒரு வலிமையான சக்தியோடு இருப்பாங்க, சாதாரணமான ஆள்கள் கிடையாது. அதே சமயத்துல செவ்வாயோடைய நட்சத்திரத்துல பிறந்தவனை வந்து எதிர்க்க முடியாது. எதிர்க்கிறதுக்கு வந்து எதிர்த்து ஜெயிக்கலாம் நடக்காது. நீங்கள் அதுக்காக கத்தி கம்பெடுப்பாங்கன்னுலாம் சொல்ல முடியாது. கட்ஸா நின்றுவாங்க. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லி வரும்போது எதிரி வந்து என்ன சொல்றான்னா வீழ்ந்து போவான். எதிரி வீழ்ந்து போவான். அப்ப செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் வந்து சுயசாரம் வாங்கி செவ்வாயே அதில் உட்கார்ந்திருந்தான், அவர்களும் லக்கி தான். புதனுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து புதன் உட்காருவது ஒரு யோகமானது. அதற்கு அந்த அனுகிரகம் நாம பெறணும். அந்த புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து புதன் உட்கார்ந்து அது நம்மளுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா சாதகமான ஒரு 5 குடையவராக இருக்கலாம், அல்லது 9 குடையவராக இருக்கலாம், அல்லது லக்கணாதிபதியாக இருக்கணும், அல்லது கேந்திராதிபதிகள் வந்து 4, 7, 10 இருந்தால் கண்டிப்பாக புதனால் வந்து பெரிய யோகத்தை வந்து அடைய முடியும். இதெல்லாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள். குரு என்று சொல்லக்கூடியது என்ன சொல்றான்னா பெரும் பொருளாதாரம். யார் ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் குருவே உட்காரக்கூடிய ஒரு அமைப்பு பெரும் பொருளாதாரத்தை அவர்கள் சந்தித்து விடுவார்கள். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப குரு வந்து பொருளாதாரம், குழந்தை. குரு என்பது பொருளாதாரம், குழந்தை. குருவோடைய நட்சத்திரத்தில் குரு உட்கார்ந்து நமக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னு கண்டிப்பாக ஒரு எங்க குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், அடே குரு திசையில் பிள்ளை பிறந்தால் யோகம் அப்படிம்பார். குரு தசையில் பிள்ளை பிறந்தால் யோகம். ஏன்? குரு தசையிலே குழந்தை பிறப்பது யோகம். அந்த குழந்தைகள் பேரும் புகழோடு இருக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை. என்ன காரணம்னா, எனக்கு 3 குழந்தைகளும் குரு தசையில தான் பிறந்துச்சு. கடைசி முடிகின்ற ஒரு 12 மாதங்கள் இருக்கும்போது எனக்கு 2 பெண் குழந்தைங்க, 10 மாசம், ரெண்டாவது குழந்தைக்கு 10 மாசம். அப்போ வந்து குருநாதருடைய தொடர்பு ஏற்படுது. எனக்கு ஆண் வாரிசு வேணுமே, என்ன செய்யலாம்னா உனக்கு கிடைக்கும், ஆனால் வந்து என்ன சொன்னா இந்த குழந்தைக்கு 10 மாசம் ஆகுது, நீ எப்படி வந்து என்ன சொன்னா இன்னொரு குழந்தை வந்து உனக்கு இருக்கு, அதான் ஆண் இருக்கு, ஆனால் உன்னுடைய மனைவி ஒத்துக்கிடணும்ல அப்படின்னாரு. இல்லை ஒத்துக்கிட வச்சிடறேன் அப்படின்னு கரெக்ட் பண்ணி வந்து அதுக்குண்டான சிம்பாலிக்கெல்லாம் கரெக்ட் பண்ணி எடுக்கும்போது அந்த குரு தசையில் கடைசி இருக்கும்போது ஆண் வாரிசு கிடைச்சது. அதெல்லாம் ஏன் அதை அன்னைக்கு அவங்க சொன்னாங்க, ஒரு 25 வருடத்திற்கு முன்னாடி சொன்னதை நம்ம வந்து பக்குவம் இல்லாத வயசு முதல்ல 25 வருஷத்திற்கு முன்னாடி நம்மளுடைய வயசு வெறும் 35. 35 வயசுல வந்து ஒருத்தனுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, 2 பிள்ளை, ரெண்டாவது பிள்ளை 10 மாசம் இருக்கு, மூணாவது பிள்ளை பெருன்னா எப்படி தைரியம் வரும்? இன்னொரு நமக்கு மூணாவது பொம்பளைய போயிட்டுனா என்ன செய்யறது அப்படிங்கிற எல்லாருடைய ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதையும் மீறி நம்பிக்கையோடு செய்ததுனால் ஆண் வாரிசு வந்தது. அதனால அந்த குரு தசையில் குழந்தைகள் பிறந்த அது பிறக்கிறதுக்கு என்ன சொன்னா நமக்கு அந்த விதி வேணும். குரு தசை இளமையில் நமக்கு வரணும்னா கல்யாணம் முடிச்ச காலத்துல இருந்து ஒரு 10 வருஷம் 12 வருஷம் நமக்கு இருந்தா தான் நம்ம வந்து அது வந்து பெற முடியும், இல்லைன்னா பெற முடியாது. அந்த மாதிரி அது யாருக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும் அப்படின்னா வந்து செவ்வாயோடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களுக்கு தான் குரு தசை மூணாவது திசையை வரும். அந்த மூணாவது திசையில வந்து எந்த பெறப்படுகின்ற அனைத்து வாரிசுகளும் யோகமானது. அதற்கடுத்து சுக்கிரன், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்து விட்டால், ஒரு கிரகம் அல்ல சுக்கிரனே உட்கார்ந்தால் முதல் தர யோகம், சுயசாரம், சுயத்தில் சுயம் உட்கார்ந்து விட்டால் பெரிய இன்பம், அமிர்தம் போன்ற இன்பம் கிடைக்கும். சிறுபண வரவுகள் நன்றாக இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். அதற்கடுத்து சனியுடைய நட்சத்திரத்தில் சனி உட்கார்ந்தால் கண்டிப்பாக தொழில் சூப்பரா இருக்கும். அதற்குண்டான அனுகிரகம் வந்து நமக்கு வேணும். அது இல்லாமல் வந்து அதுதான் கொடுப்பினை என்பார்கள். ஜோதிடத்தில் வந்து கொடுப்பினை, கொடுப்பினை என்பது கொடுப்பினை இதுதான். அதற்கடுத்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்தால், ராகுவே உட்கார்ந்தார் என்ன நடக்கும்? பிரம்மாண்டம். பிரம்மாண்டத்தை விட பெரிய யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். பிரம்மாண்டத்தை விட பெரிய யோகத்தை கொடுக்கும். கேது, கேதுவுடைய நட்சத்திரத்தில் கேது உட்கார்ந்தால் பெரிய ஆன்மீகம் சார்ந்த பெரிய யோகத்தை அடைஞ்சிருவாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சூரியனே உட்காருவது, அதை சேம் டு சேம் உட்கார்ந்தால் முதல் தரமான யோகத்தை இவர்கள் அனுபவிப்பார்கள். சரி, சூரியனுடைய நட்சத்திரத்தில் வேறு கிரகங்கள் அமைந்திருந்தாலும் அந்த சூரியனுடைய கடாட்சம் நமக்கு. அப்ப நம்ம பேச வந்தது என்ன சொன்னா, வாழ்க்கையில் சுலபமாக கிடைப்பவை எவை, நார்மலாக கிடைப்பவை எவை, கிடைக்காமலே போய் அதை எப்படி கிடைப்பது அப்படிங்கிறதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அப்ப சூரியனுடைய நட்சத்திரத்தில் சுயசாரம் வாங்காமல் இருந்தாலும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் அதிக கிரகம் ஒண்ணுக்கு ஒன்று ரெண்டுக்கு ரெண்டு கிரகங்கள் அதிகமாக இருந்தது என்று சொன்னால் அவன் அரசு சார்ந்த விஷயத்தில் வந்து எல்லா காரியத்தையும் சாதித்து விடுவான். போய் வந்து ஒரு ஃபோன் பண்ணி சொன்னா போதும், சரி முடிச்சு கொடுத்துருவான் வாங்க அப்படின்ட்டுருவான். அதே சூரியனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை என்று சொன்னால் இவன் கப்பங்கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும், கெஞ்சி கூத்தாட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஐயா அரசே சீக்கிரம் கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லக்கூடிய வந்துடும். அப்ப நம்ம ஜாதகத்தில் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் இருந்தாலும் சூரியன் அல்லாத வேறு கிரகங்கள் ஒன்றுக்கு ஒன்று இருந்தாலும் நார்மலா நடக்கும். ஒன்றுக்கு மேற்பட்டது இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா அரசாங்கத்தால் உங்களுக்கு நன்மை உண்டு, குலதெய்வ கடாட்சம் உண்டு, வெற்றி உண்டு. அதற்கடுத்து சந்திரன். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கணும், இல்லாமல் இருக்கக்கூடாது. சில பேருக்கு இல்லாமல் இருந்து என்ன சொன்ன போராடிக்கிட்டு இருப்பாங்க, இஞ்சி தின்ன குரங்குனங்கனக்கா உட்காந்துருப்பாங்க. அது அவங்களுடைய கொடுப்பினை. அப்ப இதற்கு கடைசியில என்ன தீர்வு அப்படின்னு சொல்றேன். அதே சமயத்துல வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தை ஏதாவது ஒரு கிரகம் உட்காரணும். சந்திரனே உட்காரணுங்கிற அவசியம் கிடையாது, வேறு கிரகங்கள் உட்காரணும். உட்கார்ந்தா தான் நம்ம வந்து என்ன சொல்றோம்னா வந்து கொஞ்சம் மனிதன் வந்து நிம்மதியாக இருக்க முடியும். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் வந்து ஏதாவது கிரகம் உட்கார்ந்தால்தான் வீடு வாசல் போக்குவரத்து ஏதாவது அமையும். இல்லைன்னா அதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்காமல் போயிடும். புதனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் அமையணும். இல்லைன்னா புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தினால் ஒரு கிரகம் அமைஞ்சால்தான் கல்வி சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து சக்சஸ் பண்ண முடியும். குருவோடைய நட்சத்திரத்திலோ குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்திலேயோ ஒரு கிரகம் உட்கார்ந்தால்தான் நீங்கள் வந்து பெரும் பொருளாதாரத்தையும் இலகுவான பொருளாதாரத்தை வந்து பார்க்க முடியும். சனியோடைய நட்சத்திரத்தில் சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா, தொழில் தொழில்ன்ட்டு பல தொழில் வச்சேன் எனக்கு ஒண்ணுமே நடக்கலை அப்படிமா. ஒண்ணுமே நடக்கலைன்னா வந்து சனியோடைய நட்சத்திரத்துல ஏதாவது கிரகம் இருக்குமானா இருக்காது. சரி, சனி சாபம் பெற்ற நட்சத்திரத்தினா ஏதாவது கிரகம் இருக்குமானா இருந்தது என்று சொன்னால் இல்லாத ஊருக்கு இழுப்பைப்பூ சர்க்கரை அப்படிங்கிற மாதிரி தொழில் ஏதாவது வந்து ஒண்ணு ஓடும், இல்லைன்னா நடக்காது. அப்ப எல்லாமே கொடுப்பினை தான். கொடுப்பினை என்பது நட்சத்திர பாதசாரங்களில் இருக்கிறது. அது அதற்கடுத்து ராகுவுடைய நட்சத்திரம். எனக்கெல்லாம் ராகுவுடைய நட்சத்திரத்துல 3 கிரகம் உட்கார்ந்துருக்கு. பிரம்மாண்டத்தை அவர் கொடுத்தாரா? கொடுத்தார். கொடுக்க மாட்டேன், கொடுக்கலன்னா சொல்லல மாட்டேன். ஆனால் பிரம்மாண்டத்தை கொடுத்தார். 3 கிரகங்கள். 3 கிரகங்கள் வந்து என்ன சொன்னா ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து ஃபர்ஸ்ட் நம்பர் குவாலிட்டியா தான் இருக்கும். அதனால இன்று வரை வந்து என்ன சொன்னா அந்த பிரம்மாண்ட யோகம் என்பது நமக்கு தக்க, ஆக நம்ம வந்து பெரிய லெவல்ல எல்லாம் இல்லை, நம்மை பொறுத்தவரை நாம் ஒரு லெவலில் நன்றாக இருக்கிறோம். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும், இல்லாமல்லாம் இருக்காது. அது இல்லாத மனிதன் இந்த பூமியில் வாழவே முடியாது. அப்ப ராகு சார்ந்த எந்த காரியத்தை ஆரம்பித்து ஒரு காரியத்தை முடிக்க வேண்டுமானாலும் அப்படி சொடக் போட்டு நடத்திடணும் அப்படின்னு நடத்திடுறேன். ஆமா, முதலில் ராகுவுடைய கடாட்சம் வந்து நமக்கு வேணும். ராகுவுடைய இந்த உலகத்தில் பிறந்த மனிதன் வந்து என்ன சொல்றான், பிரம்மாண்டமான தன்மையும் யோகத்தையும் அடைய வேண்டும் என்று சொன்னால் ராகுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால்தான் அவன் பெரிய யோகவானாக மாற முடியும். இல்லை என்றால் முடியாது. கேதுவுடைய நட்சத்திரத்தில் நிறைய கிரகங்கள் நின்றுச்சுன்னு வைங்க, நீங்க சாமியார் தான்.
கேதுவோடைய நட்சத்திரத்தில் நிறைய கிரகங்கள் உட்கார்ந்துருச்சுன்னா நீங்கள் வந்து சாமியார் தான் போகணும். ஏன்னா அது அதோடைய கேரக்டர் அப்படி. அப்ப எந்த கிரக நீங்க எப்பயுமே ஒரு விஷயத்தை எடுங்க, நம்மளுடைய பாதசாரத்தில் அதிகமான அதிகமான கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அது உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லா கிடைத்து கொண்டே இருக்கும். அதுதான் உங்களுடைய கொடுப்பு, வேற எதுவுமே கிடையாது. அதை உங்களுக்கு அதை ஆட்டோமேட்டிக்கா கொண்டாந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறத நீங்க அனுபவிச்சுட்டு போங்க, நல்லா இருங்க, பிரச்சனை இருக்காது, கஷ்டம் இருக்காது. கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இல்லை என்னுடைய ஜாதகத்துல சுக்கிரனுடைய அமைப்புல ராகுவோடைய நட்சத்திரத்துல போய் வந்து 3 கிரகம் இருக்குது, ஆனா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்காங்க. ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இல்லை என்று சொன்னாலும் சுக்கிரனை விட வந்து பெரிய போக யோகத்தை கொடுப்பவன் வந்து ராகு. அதனால வந்து அவர் பின்னாடி போய் உட்காரு, நீ வாட்டுக்கு உட்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு இருந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பெரிய இந்த மாதிரி பாதசாரங்களை நீங்கள் பிரித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பெரிய வெற்றிகளும் பிரச்சனைகளும் வந்து கண்டிப்பாக தீரும். நீங்க யாரும் இப்ப இதுக்கு நீங்க வந்து ஏதாவது ஒரு தீர்வு கேட்கணும். எனக்கு எந்த கிரகங்கள் வந்து அதிகமான கிரகங்கள் வந்து இதுல இல்லை, எந்த கிரகத்திலையுமே இல்லை அப்படின்னா அந்த கிரகத்திற்குண்டான எந்த நட்சத்திரத்திலையும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் ராகுவோடைய நட்சத்திரத்துல கிரகம் இல்லைன்னா நீங்க ராகுவை வழிபாடு பண்ணுவது நல்லது. அதை எப்படி வழிபாடு, உங்க நீங்க பிறந்த கிழமையினுடைய ராகு காலத்துல வந்து அந்த வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைச்சிரும். அது கிடைக்கும். அதாவது வந்து தொடர்பை நம்ம உண்டாக்கிடணும். இப்ப சூரியனுடைய நட்சத்திரத்துல வந்து கிரகம் இல்லை, சூரியனுடைய நட்சத்திரத்துல கிரகம் இல்லைன்னா என்ன பிரபலமாக முடியாது. அவ பிரபலமாக முடியாது. சரி, அது வந்து முதல் பாயிண்ட். சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்துல கிரகம் இல்லைன்னா ரெண்டாவது, அதுலயும் கிரகம் இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா உண்டு. அது 100% கிடையாது. அதாவது வந்து 100% கிடையாது, அது வந்து டூப்ளிகேட் மாதிரி. ஒரிஜினல் என்பது ஒரு நட்சத்திரம், ஒரு சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவன் பிரபலமாவான். அதே சமயத்துல சூரியனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இல்லை, சூரியனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால் அது ஒரு நிழல் படம் மாதிரி கண்டிப்பாக நமக்கு வேலை செய்யத்தான் செய்யும், செய்யாமலாம் இருக்காது, பெருசா வர முடியாது. இப்படியெல்லாம் கணக்கு இருக்குது. அதற்கடுத்து வந்த இதெல்லாம் நம்ம பாதசாரத்தில் நம்ம எதை அதிகமாக அனுபவிக்க பிறந்தோமோ அதுதான் இந்த வாழ்க்கை. எதை அனுபவிக்க சூரியனா அந்த லைன்ல போங்க, சந்திரன் இருக்கா சந்திரன் லைன்ல போங்க. சந்திரன் லைன்ல வந்து எனக்கு நிறைய கிரகம் இருக்கு, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் 3 கிரகம் இருக்குன்னா நல்ல ஹோட்டல் தொழில் வைங்க.
சூப்பராக வந்து ஆயிடுவீங்க. ஆமாம், ஒரு ஹோட்டல் 2 ஹோட்டல் ஆகி 2 ஹோட்டல் 3 ஹோட்டல் ஆகி. ஏன்னா சந்திரன் உணவுக்கு காரகம். சனியோடைய நட்சத்திரத்தில் போய் வந்து நிறைய கிரகங்கள் இருக்கிறதா, நல்லா தொழில் வைங்க, 10 பேருக்கு நல்லா வேலை கொடுங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து பெரிய பயங்கரமான நிலைமைக்கு வந்து கண்டிப்பாக போகும். அப்போ ஒவ்வொரு கிரகம், இப்போ வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து நிறைய கிரகங்கள் இருக்கு. 3 கிரகம் இருக்கா, ஸ்கூல் வைக்கலாம், ஸ்கூல் வைக்கலாம். கண்டிப்பாக வந்து என்ன சார், ஒரு சின்ன ஸ்கூல் வச்சு அதில் சம்பாத்தியம் பண்ணலாம். குருவுடைய நட்சத்திரத்தில் வந்து நிறைய கிரகங்கள் இருக்குதா, ஆன்மீகம் சார்ந்த குருகுலம், வாத்தியாரா போகலாம், வாத்தியாரா போகலாம். கண்டிப்பாக 10 பேருக்கு 20 பேருக்கு டியூஷன் எடுக்கலாம். அவங்கள நாடி வரும். நீங்கள் வந்து நல்லா சொல்லிக் கொடுக்குறத சொல்லி உங்கள்கிட்ட வந்தாலே வந்து அவன் ஜெயிச்சிருவான். அப்போ இந்த வாத்தியார்கிட்ட தான் டியூஷன் போகணும் அப்படிமா. அந்த மாதிரி செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் வந்து நிறைய கிரகம் இருக்கிறதா, நீங்கள் வந்து என்ன சொன்ன காவல்துறைக்கு போகலாம், ரியல் எஸ்டேட் பண்ணலாம். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் வந்து அதிக கிரகம் இருந்தால் ரியல் எஸ்டேட் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் வந்து நிறைய கிரகம் இருக்கிறது அப்படின்னா நீங்கள் வந்து வீடு கட்டி வில்லுங்கள், கண்டிப்பா உங்களுக்கு வந்து பெரிய மேன்மைகள்லாம் கிடைக்கும். சும்மா வந்து எல்லாருக்கும் எதுவுமே டச்சபிலிட்டி இருந்தால் அதை டச் பண்ணால் அது வேலை செய்யும். டச்சபிலிட்டி இல்லை என்று சொன்னால் அது வேலை செய்யாது. அதை பெறுவதற்கு போராட வேண்டும். இதுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. எல்லாருடைய கொடுப்பனையும் உங்களுடைய பாதசாரத்தை வந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்? பாதசாரத்தை வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன இருக்கு என்பது தெரிஞ்சிரும். அதை விட்டு விட்டு நீங்கள் தேவையில்லாமல் போராட வேண்டும், போராட வேண்டும். நமக்கு விதிக்கப்பட்டதுதான், விதிக்கப்படாததை போய் நீங்க ஒன்றும் பண்ண முடியாது என்று கூறி உங்களுக்கு எந்த கிரகத்துடைய இது தாக்கம் அதிகமாக இருக்கிறதா அனுபவிச்சிருக்கும். ஏன்னா இன்னொரு பிறப்பு இருக்கா இல்லைங்கன்னு நமக்கு தெரியாது. எந்த கிரகத்தோடைய இது வந்து உங்களுக்கு இல்லையோ அதை தேடி போராடுங்கள். நவகிரகத்தில் அந்த கிரகத்திற்கு உண்டான நாளில் போய் வந்து தீபம் போடுங்கள், உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அந்த கிரக காரகத்துக்கு வந்த உண்டான உணவை, இப்ப சுக்கிரன் வந்து உங்க ஜாதகத்துல இது இல்லை அப்படின்னா வெள்ளை மொச்சை நல்லா சாப்பிடணும். குரு சாதகம் இல்லை, கொண்டக்கடலை நல்லா சாப்பிடணும். புதன் இல்லை, புதன்ல இல்லையா அப்ப பாசிப்பருப்பு சாப்பிடணும். சூரியன்ல இல்லை, கோதுமை தோசை டெய்லி சாப்பிடணும். சந்திரன்ல இல்லையா அப்ப பச்சரிசியில வந்து இத்தனைக்கான நல்ல தூள் சக்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி வந்தேன் சார், டெய்லி 2 ஸ்பூன்னாலும் சாப்பிடுங்க, கண்டிப்பா வெற்றி பெற்றுருவீங்க. ராகுவோட இதில் இல்லையா உளுந்த வடை டெய்லி சாப்பிடுங்க. கேதுவோட இதில் இல்லையா ஞானம் வேணும் இல்லையா அப்ப காணப்பயிர் சாப்பிடணும்.
சாப்பிட சாப்பிட நவகிரகத்தா வைத்து நவகிரக தானியங்களை வைத்து சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை. மனிதன் நவகிரக தானியத்தையே எப்படி இருக்குன்னே தெரியாம இருக்கான். இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற உங்களுடைய பாதசாரத்தை பாருங்கள். உங்களுக்கு எந்த கிரகம் அதிகமாக இருக்கிறது அது நல்லா அதை ரொம்ப நேசிங்க, அது கொடுக்கும். எனக்கெல்லாம் ராகுல 3 கிரகம் இருக்கு, சனியில வந்து 2 கிரகம் இருக்கு. ஓகேவா? அப்ப இன்னமும் என்ன சொல்றேன்னா, தொழில் ஒரே ஓட்டம், காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓடிட்டு தான் இருப்பேன். அது வந்து அது இருந்தால் தானே ஓட முடியலன்னா உட்கார வச்சு உட்காந்து வீட்டில் இருக்கணும். அப்போ எல்லோருக்கும் நம்ம பாதசாரத்தை பார்த்து அதிலிருந்து தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு தீர்வு நவதானியங்கள். ஒட்டுமொத்தமாக எல்லா நவகிரகத்துடைய ஆசீர்வாதத்தையும் பெறணும்னா சனிக்கிழமை சனிக்கிழமை இது நவதானிய தோசை, நவதானிய மாவு எல்லாத்துலேயும் 100 100 வாங்குங்க. அப்போ 900 கிராம் ஆகும். அதை நல்லா நல்லா தீட்டி பிடைச்செல்லாம் எடுத்து மிஷினில் கொண்டு போய் கொடுத்து அரைச்சி டெய்லி நவதானிய தோசை வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை சாப்பிடுவது உங்களுடைய கர்மாவையும் போக்கும், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக வருவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.